எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளும் அன்பும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழிகாட்டுதல்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், குறிப்பாக நம்மளுடைய மாவட்டத்தின் சார்பாக முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்ற அஜெண்டாவை முன்னிட்டு இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டத்திற்காக வருகை தந்திருக்கின்ற சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், உங்கள் அனைவர் மீதும் வல்ல ரஹ்மானின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாக, இறையச்சம் என்ற தலைப்பின் கீழ் சில செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கின்றோம். இங்கு இருக்கக்கூடியவர்கள் மாவட்ட கிளைகளுடைய பொறுப்பாளிகளும் பேச்சாளர்களும் பெண்களில் இருக்கக்கூடிய பெண் பேச்சாளர் தாயிகளும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு நன்றாக இறையச்சம் என்றால் ஒவ்வொருவரும் ஒரு வசனத்தை சொல்லி இறை அச்சத்திற்கான வசனம் இது, இறை அச்சத்திற்கான ஹதீஸ் இது என்று நன்றாக எல்லோரும் அறிந்து வைத்திருக்கின்ற மிக பழமையான ஒரு தலைப்பு தான் இறையச்சம். அப்ப இந்த தலைப்பு ஒவ்வொரு இது மாதிரியான நிகழ்ச்சிகளில் துவக்க உரையாக ஏன் தரப்படுகிறது என்ற சிந்தனை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், இந்த இறையச்சம்தான் ஒவ்வொரு செயல்பாட்டிற்கும் அடிப்படையான காரணியாக இருக்கிறது. ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக நம்மிடத்தில் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு பண்பு தான் இறையச்சம் என்ற ஒரு பண்பு. இந்த இறையச்சத்தை பல கோணங்களில் நாம் பேசியிருக்கின்றோம். இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான தகவல் மட்டுமே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதல்ல ஏன் இறைவனை பற்றிய அச்சம் நம்மிடத்தில் ஏற்பட வேண்டும், இறைவனை பற்றிய அந்த பயம் ஒவ்வொருடைய உள்ளத்தில் ஏன் வர வேண்டும் என்றால், இறைவன் மனிதர்களை கண்காணிக்கக்கூடிய செய்திருக்கிற அந்த செக்யூரிட்டி ஏற்பாடு என்பது யாரும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு இறைவனுடைய கண்காணிப்பு ஒவ்வொரு நொடி பொழுதிலும் ஒவ்வொரு தனி மனிதனுடைய செயல்பாடுகளை பார்க்கக்கூடிய, அதை கண்காணிக்கக்கூடிய வகையில தான் அல்லாஹ் நம்மை அமைத்து வைத்திருக்கிறான். அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன் 57வது சூராவினுடைய 4வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும். இறையச்சத்தை நாம் ஏன் இறைவன் மீது அந்த பயத்தை நாம் உண்டு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கான மிக முக்கியமான தகவல் என்னவென்றால், வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும், நீங்கள் எங்கே இருந்த போதிலும் அவன் உங்களோடு இருக்கின்றான்.
ஏன் இறைவனை பயப்படணும்? ஏன் இறைவன் மீது நம்மளுடைய அச்சத்தை அதிகரித்துக் கொள்ளணும் என்றால், வஹுவ மஅக்கும், அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான். ஐனமா குந்தும், நீங்க எங்கே இருந்தாலும் சரி, பள்ளி வாசல்ல, வீடுகள்ல, வியாபார ஸ்தலங்கள்ல, அல்லது வெளிநாடுகள்ல, அல்லது தனிமையில, எங்கே நீங்கள் இருந்தாலும் வஹுவ மஅக்கும், அல்லாஹ் என்கிறவன் நம்மோடு இருக்கிறான் என்பதை உங்களுடைய மனதிலே இறையச்சத்தை ஏன் பெற வேண்டும் என்ற தகவலை அறிந்து கொள்வதற்கு முன்னால் இறைவன் நம்மோடு இருக்கிறான் என்ற ஒரு சிந்தனை நம்மிடத்தில் இருக்கணும். இது ஒரு தகவல். இன்னொரு மிக முக்கியமான தகவல் என்னவென்றால், சூரத்து ஷுஅரா, குர்ஆனுடைய 26வது சூறாவில 218, 219 இரண்டு வசனங்களில் அல்லாஹ் சொல்கின்றான், அல்லதி யராக ஹீன தகூம், நீங்கள் தொழுது கொண்டிருக்கின்ற நிலையிலும் உங்களை அவன் பார்க்கிறான். வதகல்லுபக ஃபிஸ் சாஜிதின், சஜ்தாவில் நீங்கள் இருக்கிறீர்கள், அந்த நேரத்தில் உங்களுடைய உள்ளங்கள் எதை நினைக்கிறதோ அதையும் அவன் அறியக்கூடியவனாக இருக்கிறான். இறைவனை பற்றிய அச்சம் நாம் ஏற்படுவதற்கு முன்னால் அந்த அச்சம் ஏன் ஏற்பட வேண்டும், அதற்கு நியாயமான காரணங்கள் என்ன என்பதை அல்லாஹ் சொல்கிறான். ஏன் அல்லாஹ்வை பயப்படணும்? அல்லது யராக ஹீன தகூம், நீங்கள் தொழுகையில நின்று கொண்டிருக்கிற பொழுதும் கண்காணிக்கப்படுறீங்க. வதகல்லுபக ஃபிஸ் சாஜிதின், சஜ்தாவில இருக்கிறோம், அந்த நேரத்தில் நம்முடைய உள்ளம் எதை பற்றி நினைக்கிறதோ எதை பேசுகிறதோ அதையும் அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். அத்தகைய இறைவன் மீது நீங்கள் உங்களுடைய இறையச்சத்தை அதிகரித்துக் கொள்ளணும். இது ஒரு தகவல். மூன்றாவதாக அல்லாஹ் சொல்கின்றான், 40வது அத்தியாயம் சூராவில 19வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், யஅலமு ஹாயினத்தல் அயுனி வமா துக்ஃபி சுதூர், உங்களுடைய கண்கள் பார்வைகள் செய்யக்கூடிய மோசடிகளையும், வமா துக்ஃபி சுதூர், உங்களுடைய உள்ளங்கள் எதையெல்லாம் மறைக்கிறதோ அதையும் அவன் அறியக்கூடியவனாக இருக்கிறான். ஏன் பயப்படணும்? புரியுதா? சாதாரண செக்யூரிட்டி அல்ல, நம்ம உலகத்தில் பயப்படுற மாதிரி கண்காணிப்புல இல்ல. எங்கெல்லாம் கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறதோ அங்கே நாம் பயந்து நடுங்குவதையும், அங்கே நம்மை சுதாரித்துக் கொள்வதையும், அங்கே நல்லவர்களாக நம்மை வெளிப்படுத்திக் கொள்வதிலும் இல்லை இல்லை இறையச்சம். அல்லாஹ்வை பற்றி அச்சம் உங்களுக்கு வர வேண்டும் என்றால் அடிப்படையான தகவலை அல்லாஹ் சொல்கின்றான். ஏன் நீங்கள் என்னை பயப்பட வேண்டும் என்றால், உங்களுடைய உள்ளங்கள் எதை நினைக்கிறதோ அதையும் நான் கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன். உங்களுடைய கண்களால் நீங்கள் என்ன மோசடி செய்கிறீர்களோ அதையும் எனக்கு தெரியும் என்ற தகவலை அல்லாஹ் நமக்கு சொல்கிறான். சாதாரண செக்யூரிட்டி அல்ல. உங்களை நம்மை கண்காணிக்கிறான் என்றால் ஒரு நேரம் கண்காணிப்பான், ஒரு சில நிமிடங்கள் அல்லாஹ்வுடைய பார்வை இருக்கும், ஒரு சில நொடிகளில் இறைவனுடைய கண்காணிப்பு இல்லாமல் ஒரு நொடி அதில் நம்ம யாரும் இல்லை என்று சொல்ல முடியாது. அவ்வளவு சிறப்பான ஒரு கண்காணிப்பில, செக்யூரிட்டியில, இறைவனுடைய பார்வையில ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் இறைவனுடைய பார்வையிலிருந்து கண்காணிப்பிலிருந்து அப்புறப்பட்டவர்களாக இல்லாதவர்களாக ஒரு நிலை நம்மிடத்தில் இல்லை என்பதை நம்மளுடைய மனதிலே ஆழமாக இந்த வசனங்களை பதிவு செய்தவர்களாக இப்பொழுது வாங்க, இறையச்சம் நமக்கு எப்படி இருக்கணும்? எவ்வளவு கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எப்ப உன் உள்ளம் என்ன நினைக்கிறது அது எனக்கு தெரியும். உன்னுடைய அருகில் இருக்கவனுக்கு தெரியாது, உன் கூட தான் இருப்பான். உன்னை பற்றிய தவறான சிந்தனை அவனுடைய உள்ளத்தில் இருக்குமா இல்லையா உனக்கு தெரியாது, படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு தெரியும். உன் கண்கள் எதனை மோசடி செய்கிறது உன்னோடு இருக்கக்கூடியவர்கள் சக நண்பர்களுக்கு மனைவிக்கு தெரியாது. ஆனால் உன்னுடைய கண்கள் எதனை மோசடி செய்கிறது, அந்த பார்வை எத்தகையது தவறானது என்பதை அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கிறான். இந்த இறைவனை குறித்து தான் இறை அச்சம் உங்களுடைய உள்ளத்துல இருக்கணும். இந்த அச்சம்தான் ஒவ்வொரு ஏகத்துவவாதிகள்கிட்ட இருக்கணும். இந்த அச்சம்தான் இந்த ஏகத்துவத்தை வழிநடத்தக்கூடிய ஒவ்வொரு நிர்வாக இடத்துல இருக்கணும். அது மாவட்டமோ மாநிலமோ அல்லது கிளை சார்ந்த நிர்வாகிகளோ தாய்க்களோ பெண் தாய்க்களோ ஆண் தாய்க்களோ, ஏகத்துவத்தை எடுத்துரைக்கின்ற ஒவ்வொரு இடத்திலும் இந்த இறையச்சம் என்ற பண்பு நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்பதை நாம முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு இறைவனுடைய கண்காணிப்பில் இருக்கக்கூடிய நாம், நமக்கு பல வசனங்கள்ல அல்லாஹ்வை பற்றிய, அல்லாஹ் நம்மை பார்க்கிற, கண்காணித்துக் கொண்டிருக்கிற, நம்மளுடைய நடவடிக்கைகளை பார்த்து கொண்டிருக்கிற, பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஏராளமான தகவல்கள் இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்முடைய இறையச்சம், இறைவனை பற்றிய பயம் எப்படி இருக்கிறது? இறைவனை பயப்படுகின்றோமா, இறைவன் அல்லாதவர்களை பார்த்து பயப்படுகின்றோமா என்றால் அதையும் அல்லாஹ் சொல்கின்றான். 5வது சூரா சூரத்துல் மாயிதா 44வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், நாமெல்லாம் யாரை பயப்படுகின்றோம்? இயல்புல மனிதன் பயப்படக்கூடியவன் தான். ஆனால் அத்தனை பயப்படக்கூடிய மனிதர்களுக்கு இறைவன் சொல்லக்கூடியவன் என்னை தான் நீங்க பயப்படணும். அப்படி அறிவுரைகள் வழங்கப்பட்ட இந்த சமுதாயம் யாரை பார்த்து பயப்படுறாங்க? அல்லாஹ் சொல்கின்றான், ஃபலா தக்ஷவுன் நாஸ வக்ஷவுனி, மனிதர்களுக்கு நீங்கள் பயப்படாதீங்க, வக்ஷவுனி, அல்லாஹ் ஆகிய என்னை நீங்கள் பயப்படுங்க. இன்றைக்கு ஒவ்வொருத்தருடைய பயம் எதை நோக்கி இருக்கிறது? ஒரு ஏகத்துவத்தை நிலைநாட்டணும். அதை நாம் வெளியே கொண்டு வருகிற நேரத்திலே தயக்கம் நம்மிடத்தில் ஏற்படுகிறது. உதாரணத்திற்கு பிறைகள் சம்பந்தப்பட்ட ஏராளம் டவுன் ஹாஜி அவர் போயிட்டார், சமீபத்தில் தான் மௌத்தா போனார். பிறையை பற்றிய இஸ்லாத்தின் தகவல் என்ன? பிறையை பார்த்து நோன்பு வைக்கணும், பிறையை பார்த்து நோன்பு விடணும், பெருநாள் கொண்டாடணும். இந்த அடிப்படை, இந்த நபி வழியின் சுன்னத்தை நாம ஒவ்வொரு வருடமும் பிறையை பார்த்து நோன்பு என்ற வணக்கத்தை கடைபிடிக்கிறோம். பிறையை பார்த்துதான் பெருநாளா இல்லை என்று தீர்மானிக்கின்றோம். இந்த விஷயம் சில வருடங்களுக்கு முன்னால் நமக்கு தகவல் வருகிறது. இரவு 11:30 மணிக்கு பல பேர் உறங்கி இருக்கலாம், பல பேருக்கு அந்த தகவல் கூட இன்றைக்கு நாளைக்கு பெருநாளா இல்லையா என்ற ஒரு சந்தேகத்தில் இருக்கலாம், சில பேர் இல்லாம கூட இருக்கலாம். அந்த ஒரு தகவலின் அடிப்படையில் பெருநாள் என்று நம்முடைய ஜமாத் அறிவிப்பு செய்கிறது.
நாளைக்கு பெருநாள். இந்த அறிவிப்பை கேட்டவர்கள் இஸ்லாத்தின் அடிப்படையிலே இஸ்லாம் எதை சொல்கிறதோ அதை தான் நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வந்தவர்கள் அற்பத்திலும் அற்பமானவர்கள். பல பேர் குழம்பிட்டு இருந்தாங்க. 11 மணிக்கு அறிவிக்கிறாங்க, ஊர்ல என்ன பேசுவாங்க, எவ்வளவு பெரிய குழப்பம். நாம மட்டும் இன்றைக்கு பெருநாள் தொழுதால் அவங்க என்ன பேசுவாங்க, இருக்கா இல்லையா? அப்ப இறைவனுடைய பற்றிய அச்சத்தையும் தாண்டி மார்க்கத்தினுடைய தகவல்களை, வரம்புகளை, சுன்னத்துகளை நடைமுறைப்படுத்துவதிலும் கூட அல்லாஹ்வை பற்றி அச்சம் இல்லை. ஏன் பிறையை பார்த்து பெருநாள் கொண்டாடவில்லை, இறைவன் கேட்பான் என்ற கேள்விக்கு இங்க பயம் இல்லை. பக்கத்து வீட்டுக்காரன் கேட்பான், எப்படி தொழுதீங்க, எங்கேயோ பார்த்தாங்க, 11 மணிக்கு தான் தகவல் வந்துச்சு, அந்த அடிப்படையில் நீங்க செய்றீங்க, நாங்க செய்யல. அவர் இப்படி கேட்பார் என்பதற்காக வேண்டி பெருநாளை தன்னுடைய ஊரில் தொழாமல் வெவ்வேறு ஊருக்கு சென்று தொழுதவர்களும் ஏகத்துவாதிகள் இருக்கிறாங்க. இருக்கிறாங்க இல்லையா? ஏன்? அல்லாஹ்வை பற்றி அச்சமெல்லாம் இல்லை. அல்லாஹ் சொன்ன மாதிரி மனிதர்களை பற்றி அச்சம்தான் அதிகமான மக்களுக்கு இருக்கு. அவர் என்ன சொல்வாரு, நான் நெஞ்சில கை கட்டினா அவர் என்ன பேசுவாரு, நான் வந்து பிறைய பார்த்த அடிப்படையில பெருநாள் கொண்டாடினால் அவர் என்ன பேசுவாரு, நான் வந்து ஒரு கையில முசாஃபஹா செய்தால் அவர் என்ன பேசுவாரு. இப்படி நம்மை பற்றிய ஒரு ஏகத்துவ சிந்தனையில் இருக்கக்கூடியவர்கள் ஏகத்துவத்தை நிலைநாட்டுவதிலும் கூட தடுமாற்றுவதனுடைய பின்னணி என்ன? அல்லாஹ்வை பற்றிய அச்சத்தையும் தாண்டி அல்லாஹ்வை பயப்படக்கூடிய மனிதர்கள் சக மனிதனை பார்த்து ஏகத்துவத்தை, உண்மையான இறை மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்கும் பயப்படக்கூடியவர்களாக இருப்பதை பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு விஷயத்தை சொல்லிட்டு போகலாம். திருமணம் வருகிற பொழுது நமக்கு நன்றாக தெரியும் திருமணத்தினுடைய சட்டத்திட்டங்கள், அதை எப்படி செய்யணும். ஆடம்பரம் இல்லாத மிக குறைந்த செலவில் தான் ஒரு திருமணம் எடுக்கிறோம். அதுலதான் வர்க்கத்திற்கு நபிகளாருடைய உத்தரவு, சுன்னத்து, வழிகாட்டு எல்லாம் தெரியும். ஆனாலும் எங்க போய் நிற்கிறோம்? பிரம்மாண்டமான கல்யாணங்களில் கூட்டம் கூட்டமாக ஏகத்துவத்தை பேசக்கூடிய என்ன இல்ல வராட்டி பேசுவாங்க. தௌஹீத் ஜமாத் மர்கஸ் தானே நிக்கா நடந்துச்சு, வரலாம் இல்ல, அத்தாரிட்டி தௌஹீத் ஜமாத் மர்கஸ்ல திருமணம், அதற்கு வந்துடணுமா? அப்ப எப்படி இருக்கிறோம்? ஒரு நிகழ்வில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதாக இருந்தாலும் அல்லாஹ்வை பற்றிய அந்த அச்சத்தையும் தாண்டி அவனை பயப்படக்கூடிய மனிதர்கள் சக மனிதர்களை பார்த்து தங்களுடைய நிலைப்பாடுகளில் தடுமாறக்கூடியவர்களாகத்தான் இன்றைக்கு அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். அதைத்தான் அல்லாஹ் சொல்கின்றான், ஃபலா தக்ஷவுன்னாஸ், மனிதர்களை பார்த்து பயப்படாத. அவனால உன்னை விசாரிப்பானா, தீர்ப்பளிப்பானா, உனக்கு ஏதாவது நல்லது கெட்டது செய்வானா, மறுமையில் உனக்கு பரிந்துரைப்பானா, அல்லாஹ்விடத்தில் ஏதாச்சும் பரிந்துரை செய்து உங்களுக்கு சொர்க்கத்திற்கு அனுப்புவானா? எதுவுமே இல்ல. அத்தகைய மனிதனை பார்த்து ஃபலா தக்ஷவுன்னாஸ், பயப்படாத, வக்ஷவுனி, அந்த பயப்படுவதற்கு தகுதியானவன் நான், என்ன நீ பயப்படு இறைவன் சொல்கின்றான். இது ஒரு பயம். இன்னொரு பயம் உயிர் பயம். எப்படின்னா, உயிர் போச்சுன்னா ஒரு நிகழ்வுல, ஒரு நிகழ்ச்சியில, ஒரு அடிதடியில, ஏகத்துவ பிரச்சாரத்தில நமக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வருகிற பொழுது, ஏகத்துவத்தை எடுத்து பிரச்சாரம் செய்யும் பொழுது அடிதடி ஏற்படும், பிரச்சனை வரும் என்று வரும் பொழுது உயிருக்கு பயந்தவர்களாக ஏகத்துவவாதிகள் களத்தில் இருப்பதை விட பின்னோக்கி போகக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இந்த மாதிரி உயிருக்கு அஞ்சியவர்களாக பயப்படக்கூடியவர்களாக இருப்பதை பார்க்கிறோம். சமீபத்தில் நமக்கு நன்றாக தெரியும், 2 வாரங்களுக்கு முன் நினைக்கிறேன், ஏர் இந்தியா விமானம் தெரியுமா, அகமதாபாத்திலிருந்து லண்டனை நோக்கி புறப்பட்டு சில நிமிடங்கள்ல அது பிளாஸ்ட் வெடித்து சிதறி 242 பேர் பயணம் செய்த அந்த விமானத்தில் 241 நபர் கருகி மௌத்தா போனாங்க. ஒருத்த மட்டும் அதிர்ஷ்டவசமா உயிர் தப்பி, அல்லாஹ் அவனுடைய ரிஸ்க் வைத்திருக்கிறான், தப்பிச்சு கொண்டான். இந்த சம்பவத்தை வைத்து ஏர் இந்தியா விமானம் வெளியிடுகிறது. அந்த விமான கட்டணத்திலே 70% நாங்கள் கட்டணத்தை குறைத்திருக்கிறோம். வருத்தம் கூட முன்பதிவு செய்ய வரல. ஏன்? உயிர் மேல பயம். எங்க எந்த விமானத்தில் வேணா போவோம், ஏர் இந்தியாவில் ஏற மாட்டோம் அப்படின்னு இருக்கிறாங்க. ஏன்? உயிருக்கு பயந்தவர்களாக ஏர் இந்தியாவில ஏற மாட்டோம்பா, உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. அவன் சொல்றான், உள்நாட்டிலே என்ன பிரச்சனை, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அதிலும் அதிகப்படியான வரவுகள் முன்பதிவுகள் குறைந்து விட்டது. ஏன்னா மனிதர்களுடைய பயம் எதுல இருக்கு? உயிரை பார்த்து பயப்படுறான். விமானத்துல போகக்கூடாது, பஸ் ஏதாச்சும் விபத்துக்குள்ளாக இருக்கும், முன் ஷேப் காணாம போயிரும், பஸ்ல உட்காரணும், போகும்போதெல்லாம் முன்னாடி உட்காந்துடக்கூடாது, நடுவுல உட்காரணும், இல்லாட்டி பின்னாடி உட்காரணும். ஏன்? உயிருக்கு பயந்தவர்களாக மனிதர்களுடைய ஒவ்வொரு அவன் பயப்படக்கூடிய விஷயங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால், இறைவனை பற்றிய பயப்பட வேண்டிய மனிதன் இறைவனை விட மனிதர்களுடைய செயல்பாடுகளை பார்த்து அவனுடைய பேச்சுகளுக்கு பயந்தவர்களாக உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வைத்து நான் பயணம் செய்ய மாட்டேன், நான் இந்த நிகழ்வுல கலந்து கொள்ள மாட்டேன், நான் பேச மாட்டேன், நான் ஏகத்துவத்துக்கு முன்னோடியாக நிற்க மாட்டேன், நான் களத்துக்கு வர மாட்டேன், இப்படி நம்மளுடைய இறைவனை பற்றிய பயப்படக்கூடிய மனிதர்களுடைய பண்பாக மனிதனை சக மனிதனை பயப்படக்கூடியவனாக இறைவனை காட்டிலும் மனிதர்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு பயம்தான் நம்மிடத்தில் அதிகமானவர்களிடம் இருக்கிறது. ஆனால் இறையச்சம் என்பது எந்த அளவுக்கு என்றால், அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல 8வது அத்தியாயம் அதில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், யா பனி ஆதம கத் அன்சல்னா அலைக்கும் லிபாஸை யுவாரி சௌவாத்திக்கும் வரிஷா. ஆதமுடைய சந்ததிகளுக்கு இறைவன் சொல்லக்கூடிய ஒரு தகவல், உங்களுடைய வெட்கத்தலங்களையும் அதே போல அலங்காரத்தையும் பெற்றுக்கொள்வதற்காக உங்களுக்கு நான் ஆடையை வழங்கியிருக்கிறேன். அல்லாஹ் பேசுறான், நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த வெட்கத்தலங்களை மறைப்பதற்கும் ஆடையாக இருக்கிறது, அலங்காரமாக இருப்பதற்கும் அல்லாஹ் ஆடையை கொடுத்திருக்கிறான். அதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், ஒலிபாசு தக்வா தாலிக கைர். இந்த ஆடை இருக்கு, ஆனால் இந்த ஆடையில சிறந்த ஆடை எது தெரியுமா?
ஒலிபாசு தக்வா தாலிக கைர், இறையச்சம் எனும் ஆடைதான் உங்களுக்கு சிறந்ததுங்கிறான். எப்படி இறையச்சம் என்ற ஆடை நமக்கு சிறந்தது? இப்ப நம்ம போடக்கூடிய சட்டையாக இருக்கட்டும், நாம் அணிந்து கொள்ளக்கூடிய எந்த ஒரு ஆடையாக இருந்தாலும் மனிதர்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய குறைகளை மறைக்கக்கூடியதாக இருக்கிறது. மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் எதுவா இருந்தாலும் ஆடை நம்ம அணிந்து கொண்டால் எல்லாத்தையும் என்ன செய்யும்? மறைத்து விடும். தொப்பை அதிகமா இருந்தா ஒரு சட்டை போட்டுக்கிட்டா தொப்பையே காணாம போயிடும். அப்படி ஒவ்வொரு விஷயமும் நாம் பேசலாம். அது போல அல்லாஹ் சொல்கின்றான், ஒலிபாசு தக்வா தாலிக கைர், இறையச்சம் எனும் ஆடையை நீங்கள் அணிந்து கொண்டால், பெற்றுக்கொண்டால் தாலிக கைர், அதுதான் உங்களுக்கு சிறந்தது என்று பேசுறான். எப்படி சிறந்தது? இந்த இறையச்சம் உங்கள ஒவ்வொரு இடத்தில் தங்களுடைய மனதிலே ஆழமாக பதியப்பட்டது என்றால் நம்மகிட்ட இறையச்சத்திற்கு மாற்றமான எந்த விதமான அசிங்கத்தையும் ஆபாசத்தையும் வந்துவிடாது. இறையச்சம் எனும் ஆடை நம்ம அணிந்து கொண்டால், நம்மளுடைய கல்வில ஏற்றுக்கொண்டால், இறையச்சம் எங்கெல்லாம் சீர்குலைக்கப்படுகிறதோ, இறையச்சம் எங்கெல்லாம் சிதைக்கப்படுகிறதோ, அந்த நேரத்திலே ஒவ்வொருவரும் இறையச்சம் எனும் ஆடையை பெற்றுக்கொண்டால், அணிந்து கொண்டால், இறையச்சத்திற்கு ஏற்படுத்தக்கூடிய களங்கத்தை அப்புறப்படுத்தக்கூடியதாக இறையச்சம் எனும் ஆடை உங்களுக்கு சிறந்தது அல்லாஹ் பேசுறான். இது நம்மகிட்ட வேணும். ஆடை விஷயத்தில் கவனம் செலுத்தக்கூடிய நாம் என்கிட்ட இருக்கக்கூடிய ஆடை விட இது பெஸ்ட் என்று பேசக்கூடியவர்களை விட அல்லாஹ் எதை பார்க்கிறான் என்றால், ஒலிபாசு தக்வா, இறையச்சம் எனும் ஆடையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்றால் அது உங்களுக்கு தவறு செய்வதிலிருந்து, பாவங்கள் இருந்து, பிரச்சனைகள் இருந்து, முசீபத்தில் இருந்து, இறையச்சத்திற்கு எதெல்லாம் கேடுகள் விளைவிக்க இருக்கிறதோ, இறையச்சத்திற்கு மாற்றமாக எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அதை உங்களுக்கு தடுக்கக்கூடிய சிறந்த ஆடையாக இருக்கும் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தில் பேசுகிறான். இன்னும் இறையச்சத்திற்கு கிடைக்கக்கூடிய நன்மதிப்பு என்ன என்பதை அல்லாஹ் பேசுகிற பொழுது 8வது சூராவினுடைய 29வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, இன் தத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி நடந்தால், இன் தத்தகுல்லாஹ யஜ்அல் லக்கும் ஃபுர்கானா, இறை அச்சத்தோடு அல்லாஹ்வை பற்றிய அச்சத்தோடு நீங்கள் இந்த உலகத்தில் நடந்து கொண்டால், யஜ்அல் லக்கும் ஃபுர்கானா, உங்களுக்கு தவறான வழி எது, நல்வழி எது என்று பிரித்து காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் பெற்றுத் தருகிறான். எதன் மூலமாக கிடைக்கும்? இறையச்சத்தை நான் பெற்றுக்கொண்டேன் என்றால், இறையச்சத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு வாழ்க்கையினுடைய செயல்பாடுகள் வெளிப்படுகிறது என்றால், அல்லாஹ் அதற்கு பிரதிபலனாக சொல்கின்றான், யஜ்அல் லக்கும் ஃபுர்கானா, தீமை எது, இது கெட்டது, அது தவறு என்று அல்லாஹ் உனக்கு தெளிவுபடுத்துவான். இது சரியானது, இதன்பால் நடனி என்று சொல்லி பிரித்து காட்டக்கூடிய ஒரு வழியை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்துவான் என்று சொல்லிவிட்டு, வயுகஃபிர் அன்கும் செய்யாத்திக்கும் வயக்ஃபிர் லக்கும், நீங்கள் செய்யக்கூடிய பாவங்களை விட்டு உங்களை அப்புறப்படுத்தி உங்களை விட்டு அந்த பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதாக இந்த வசனத்தில் பேசுகிறார். இப்ப இறையச்சத்தினால் ஏற்படக்கூடிய நாம் அனுபவிக்கக்கூடிய மிக முக்கியமானதை அல்லாஹ் சொல்கின்றான். நமக்கான நன்மை எது?
தீமையான கேடுகட்ட பாதை எது, எது சரி எது தவறு என்று பிரித்து காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றுத்தரக்கூடிய இறையச்சம் இருக்கிறது என்று அல்லாஹ் பேசுகிறான். இதுதான் ஒவ்வொரு ஏகத்துவவாதிகளுக்கும் இருக்கணும், ஒவ்வொரு பெண்மணிமாருக்கும், ஒவ்வொரு சகோதரி சகோதரருக்கும் இருக்கணும். குறிப்பாக ஏகத்துவத்தை பேசக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நான் இறைவனை பற்றிய அச்சம் என்னிடத்தில் இருந்தால், இறைவனை பற்றிய பயம் என்னிடத்தில் இருந்தால், சக மனிதர்களை பயப்படுவதை விட படைத்த ரப்புல் ஆலமீனுடைய பயம்தான் எனக்கு முதலானது, அதுதான் எனக்கு தேவை என்று நீங்கள் இருந்தால் யஜஅல் லக்கும் ஃபுர்கானா, இது நல்லது, இதன் பக்கம் போ, அல்லாஹ் காட்டுவான். இங்கே மனிதர்கள் உன்னை பேசுவதோ, உன்னுடைய செயல்பாடுகளை பார்த்து கேலி செய்வதோ அதை நீ பெருசாக எடுத்து மாட்டே. எப்போ இறையச்சத்தின் அடிப்படையில் ஒரு செயலை நீ செய்வதாக இருந்தால் மனிதர்களுடைய ஏச்ச பேச்சுகள் எல்லாம் உனக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி தராது. நான் இறைவனுக்காக செய்கிறேன், இறைவன் சொன்னதற்காக வேண்டி, இறைவனை பயப்படுவதற்காக செய்கிறேன். உன்னை பற்றிய அச்சம் எனக்கு தேவையில்லை, உன்னை பற்றிய பயம் எனக்கு அவசியம் இல்லை. படைத்த ரப்புல் ஆலமீனுடைய பயம்தான், அந்த இறையச்சம் தான் எனக்கு தேவை என்று வந்துவிட்டால் அல்லாஹ் நமக்கான ஒரு வழிகாட்டியாக ஒரு அழகான பாதையை நமக்கு ஏற்பாடு செய்து தருவதாக இந்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிற பொழுது அதையும் அல்லாஹ் பேசுகிறான். ஒமை யத்தகில்லாஹ், யார் அல்லாஹ்வை பயந்து அஞ்சி நடக்கிறார்களோ, இறையச்சத்தோடு வாழ்கிறார்களோ, யஜ்அல் லஹு மக்ரஜா, அவருக்கென்ற ஒரு வழியை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அது மட்டுமல்ல, வயர்சுக்ஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப், அவர் நினைத்து பார்க்க முடியாத புறத்திலிருந்து அல்லாஹ் அவருக்கு வாழ்வாதாரத்தையும் வசதிகளையும் ஏற்படுத்துவான். இதுதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக முக்கியமானது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனிடத்தில் கேட்டு பாருங்க, எதற்காக சம்பாதிக்கிறீங்க, எதற்காக உழைக்கிறீங்க? ஒரு ஜான் வயிற்றுக்காக வேண்டி, சோத்துக்காக வேண்டி, உலகத்தினுடைய வாழ்க்கைக்காக வேண்டி, இதற்காக தான் உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், சம்பாதிக்கிறோம். அந்த ஒரு வாய்ப்பை பெற்றுத் தரக்கூடியது இந்த இறையச்சம் தான். ஏன் அல்லாஹ் சொல்கின்றான், ஒமை யத்தகில்லாஹ், யார் அல்லாஹ்வை பயந்து அஞ்சி நடந்து இந்த உலகத்தில் வாழ்கிறார்களோ, வயர்சுக்ஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப், அவர்கள் எண்ணி பார்க்க முடியாத அளவிலே அவர்களுக்கு அல்லாஹ் வாழ்வாதாரங்களை வாரி வழங்குகின்றான் என்ற தகவலை சூரத்து தலாக் எனும் சூராவினுடைய 2, 3 இந்த இரண்டு வசனங்கள்ல அல்லாஹ் பேசுகிறான். இதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அழகாக சொன்னாங்க. ஒவ்வொரு நேரம் அதிகமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டதை முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற 5265வது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கிற ஒரு செய்தி, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், அல்லாஹும்ம இறைவா, இன்னி அஸ்அலுகல் ஹுதா, எனக்கு நேர்வழியை கொடு, வத்துகா, இறையச்சத்தையும் கொடுன்னு கேட்டாங்க. இன்றைக்கு நம்மளுடைய அதிகமான பிரார்த்தனை எதை நோக்கி இருக்கிறது என்றால், கஷ்டமே வேண்டாம், சிரமம் வேண்டாம், சங்கடங்கள் வேண்டாம், உலகத்துல நிம்மதியா வாழணும். பெரும்பான்மையான ஏகத்துவ எல்லா மக்களுடைய பிரார்த்தனையும் இதுதான் இருக்கிறது, கேட்கணும் தான். ஆனால் அதை விட இந்த உலகத்தையும் தாண்டி மறுமைக்கானவர்களாக, மறுமைக்குரியவர்களாக ஒரு பயணத்திலே அமர்ந்திருக்கிற நாம், நமக்கு தேவை எது என்றால், இந்த உலகத்திலே மறுமைக்காக எது நான் செய்வதாக இருந்தாலும் அது இறையச்சத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கப்பட்ட காரியமாக இருந்தால்தான், இறையச்சத்தின் அடிப்படையில் இருந்தால் மட்டும்தான் இறைவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். இல்லை என்றால் அது தூக்கி எறியப்படும் என்று நமக்கு நன்றாக தெரியும். அந்த இறையச்சத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கிற பொழுது, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா, இறைவா எனக்கு நேர்வழியும் இறையச்சத்தையும் கொடு. வெறுமனே இறையச்சத்தினுடைய வசனங்கள் அறிந்து வைத்துக் கொண்டால், இறையச்சத்தினுடைய ஹதீஸ்களை தெரிந்து வைத்துக் கொண்டால் போதாது. இறையச்சத்தை வேணும், அதை என்னுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்கணும். என்னுடைய உள்ளத்திலே இறையச்சம் எனும் அந்த மரம் ஆழமாக பதியப்பட வேண்டும் என்றால் இறைவனிடத்திலே தினமும் கையேந்த வேண்டியது, கையேந்தி இறைவனிடத்தில் கேட்க வேண்டியது, இறைவா எனக்கு இறையச்சத்தை கொடு. பொருளாதாரத்தை கொடு என்று கதறுவதை போல, எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு என்று கெஞ்சுவதை போல, இறையச்சத்தை கொடு என்று இறைவனிடத்தில் கேட்க வேண்டியது, அதிகம் அதிகம் இறைவனிடத்தில் முறைய வேண்டியது இறையச்சத்தை பற்றி தான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் அல்லாஹ்விடத்தில் அதிகம் கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இறுதியான ஒரு தகவல், இந்த உலகத்தில் எந்த மனிதனாக இருந்தாலும், எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும், அவன் வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில சக மனிதர்களுக்கு மத்தியில தான் கண்ணியம் மிக்கவனாக, நல்ல ஒரு மதிப்பு மிக்கவனாக இருக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு மனிதனும் ஆசைப்படுவான். அது எந்த கொள்கை கோட்பாடு சார்ந்தவனாக இருந்தாலும் அல்லது எந்த மதத்தை சார்ந்த மனிதனாக இருந்தாலும் கண்ணியமிக்க அடியார்களாக இருக்கணும். நாலு பேர்கிட்ட நமக்கு கண்ணியம் வேணும், மரியாதை கிடைக்கணும் என்று ஒவ்வொரு மனிதனும் அதை பற்றிய யோசனை இருப்பான் அல்லது அதற்கு ஆசைப்படுவான். நாலு பேர் இருக்கக்கூடிய ஒரு கிளையில, மாவட்டத்தில, ஊர்ல நம்ம என்ன செய்வோம்? நமக்கென்ற ஒரு கண்ணியம், ஒரு அந்தஸ்து வேணும் நினைப்போம். எல்லா மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடிய இயல்பு இது. இந்த கண்ணியத்தை இந்த உலகத்தில் சக மனிதனிடத்தில் கிடைப்பதை விட படைத்த ரஹ்மானிடத்தில் நாம் கண்ணியமிக்கவர்களாக இருக்கணும். இங்க ஒரு கிளையில எனக்கு கிடைக்கிறக்கூடிய கண்ணியத்தை விட, இந்த மாவட்டத்தில் சக மனிதனிடத்தில் கிடைக்கக்கூடிய அந்த கண்ணியத்தை விட, அறிமுகமானவர்கள்ட்ட எனக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பை விட, நாளை ஒட்டுமொத்த உலக மக்கள் திரண்டிருக்கின்ற அந்த மஹ்ஷர் மன்றத்திலே படைத்த ரப்புல் ஆலமீனிடத்திலே இவர் கண்ணியமிக்கவர், இவர்கள் சிறந்தவர், இவர் மதிப்பிற்குரியவர் என்று அழைப்பு விடுத்து அல்லாஹ் நம்மை கண்ணியப்படுத்துவானே. அத்தகைய கண்ணியத்திற்குரியவர்கள் யார் என்றால், அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன் சூரத்துல் ஹுஜராத் 49வது சூராவினுடைய 13வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், உங்களில் இறையச்சம் மிக்கவரே அல்லாஹ்விடத்தில் ஆக கண்ணியத்திற்குரியவர். சாதாரண விஷயம் அல்ல. ஒட்டுமொத்த உலக மக்கள் திரண்டிருக்கிற அந்த நாளில் நாம் பார்த்த, சந்தித்த, பார்க்காத எத்தனையோ சமூகங்கள், எத்தனையோ உயர்ந்த பதவிகள் வசித்தவர்கள், ஒட்டுமொத்த உலக மாந்தர்கள் திரட்டப்பட்டிருக்கிற அந்த மஹ்ஷர் மன்றத்தில் அல்லாஹ் அழைப்பானே, இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், அல்லாஹ்விடத்திலே மதிப்பிற்குரியவர்கள் கண்ணியத்திற்குரியவர்கள் யார் என்றால் அத்காக்கும், உங்களில் இறையச்சமுடையவர்கள் தான் என்ற வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், மன் அக்ரமன்னாஸ், அல்லாஹ்வின் தூதரே, மனித குலத்திலேயே ஆக சிறந்தவர் கண்ணியத்திற்குரியவர் யார்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அத்காக்கும், உங்களில் இறையச்சமுடையவர் தான் என்றார்கள். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் இந்த இறையச்சத்தை வலியுறுத்தினார்கள் என்றால், ஹஜ்ஜத்துல் விதால் அல்லாஹ்வுடைய தூதர் பேசினார்கள், தொழுகை 5 நேர தொழுகையை பற்றி வலியுறுத்தினார்கள், ரமலான் மாதத்தினுடைய நோன்பை பற்றி சொன்னார்கள், கடமையான ஜகாத்தை அதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னார்கள், இதனால் நீங்கள் சொர்க்கத்திற்கு போவீர்கள் என்ற நற்செய்தி சொன்னார்கள். அதிலே முதல் தகவலாக இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், நீங்கள் இறைவனுடைய சொர்க்கத்திற்குரியவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்ற தகவலை கடைசியாக அல்லாஹ்வுடைய தூதர் செய்த முதலும் கடைசியுமாக ஹஜ் ஒரே ஒரு ஹஜ் தான். அந்த விடை பெறுகின்ற அந்த நாளில் அல்லாஹ்வுடைய தூதர் மக்கள் மன்றத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பல இஸ்லாத்தினுடைய வணக்க வழிபாடுகளை குறித்து மக்களுக்கு உபதேசம் செய்யும் பொழுது இத்தகுல்லாஹ் முதல் தகவலாக அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், வஜன்னத்தி ரப்பிக்கும், இதனால் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சோனம் கிடைக்கும் என்றார்கள். ஆக எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறையச்சம் என்பதை நாம் மனிதர்களை பார்த்து பயப்படக்கூடிய விஷயம் அல்ல, மனிதர்களை பார்த்து ஒதுங்கிக் கொள்ளக்கூடிய அச்சம் அல்ல. படைத்த ரப்புல் ஆலமீன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். வயஅலமு மா ஃபி சுதூர், உங்களுடைய உள்ளங்கள் எதையெல்லாம் நீங்கள் நினைக்கிறீர்களோ அதையெல்லாம் அறிபவனாக அறியக்கூடியவனாக இருக்கிற இறைவனை பயப்படக்கூடிய இறையச்சவாதிகளாக அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவனாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.